வணக்கம் Trader Sasi. நம்ம சப்ஸ்கிரைபர் முத்துக்குமார் அப்படிங்கிறவர் Nvidia, Nasdaq, Indus bank, banknifty இதோடைய அனாலிசிஸ் கேட்டிருந்தாருங்க. நம்ம அதான் இண்டிகேட்டரை யூஸ் பண்ணாமல் சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் ட்ரெண்ட் லைன் மட்டுமே யூஸ் பண்ணி எப்படி வந்து பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து பார்த்துடலாங்க. ஸோ மல்டி டைம் ஃப்ரேம் அனாலிசிஸாக இருக்க போது இந்த நாலு இன்ஸ்ட்ருமெண்ட்டுமே. இதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து வீக்லி, அடுத்து டெய்லி, அடுத்து ஃபோர் ஹவர், ஒன் ஹவர், அது மாதிரி மல்டி டைம் ஃப்ரேமில் வந்து நம்ம அனலைஸ் பண்ணி எப்படி ட்ரேட் பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து ஜென்ரலாக அந்த ஸ்டாக்கில் என்ன நடந்துக்கிட்டு இருக்குது, ஸோ என்ன மாதிரி வந்து ட்ரேட் பண்ணலாம், ப்ராஃபிட்டபுளாக பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. நீங்கள் உலகத்தில் எந்த சார்ட் வேணாலும், அதாவது சிட்னி செஷன் ஆகட்டும், லண்டன் செஷனு, யூஎஸ் செஷனு, நீங்கள் எந்த செஷன் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க, ஏஷியன் செஷன். ஸோ எல்லா செஷன்லேயும் இருக்கிற எல்லா சார்ட்டுமே, எந்த சார்ட்டாக இருந்தாலும் சரி, இண்டெக்ஸாக இருந்தாலும் சரி, ஸ்டாக்காக இருந்தாலும் சரி, வேறு வேறு எந்த மாதிரி சார்ட்டாக இருந்தாலும் சரி, இந்த சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் ட்ரெண்ட் லைனுங்கிறது வந்து நல்லாவே வேலை செய்யுங்க. நீங்கள் கொஞ்சம் லாஜிக்கல் மைண்ட் வந்து அப்ளை பண்ணணும். ப்ளஸ் இது இருந்தால் போதுங்க, ப்ராஃபிட்டபுளாக இருக்கலாம். லாட் சைஸ் ரொம்ப சின்னதாக வந்து கொண்டு போங்க, நல்லா புரியும் போது வந்து you can go for a big shot. So வீக்லியில் NVIDIA கார்பரேஷனில் என்ன நடந்துகிட்டு இருக்குது? லாஸ்ட் இயர் வந்து ஒரு ட்ரெண்ட் லைனுங்க, falling trend line. Falling trend line வந்து எப்போவுமே பிரேக் ஆகி மேலே தாங்க போகும். ரேசிங் ட்ரெண்ட் லைன் பிரேக் ஆகி கீழே வருங்க. தேர்டு டச் வரைக்கும் ஓகேங்க. ஃபோர்த்து டச்லேருந்து ஃபோர்த்து, ஃபிஃப்த்து, சில டைமில் சிக்ஸ்த்து டச்சு கூட வந்து பிரேக் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. இது பாருங்கள், ஒன்று ஒன்று ரெண்டு மூணு, அப்புறம் நாலாவது டச்சில் பிரேக் ஆகி மேலே போக ஆரம்பிச்சிருச்சுங்க. ஸோ லாஸ்ட் இயர் ஃபுல்லாகவே வந்து இந்த ட்ரெண்ட் லைன் வரும்போதெல்லாம் ரிஜெக்ட் ஆன ப்ரைஸ் வந்து இந்த இடத்துல பிரேக் ஆகி மேலே போயிடுச்சுங்க. ஃபஸ்ட் டைம் வந்து ரிஜெக்ட் ஆகி வரும்போது இப்படி நல்லா ஸ்விங் ஆகி கீழே வந்தது பாருங்கள். செகண்ட் டைமும் நல்லா ஸ்விங் ஆகி வந்தது. தேர்ட் டைமு அந்த ஸ்விங் இல்லை பாருங்கள். செல்லர்ஸ் வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லை, பையர்ஸ் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருக்கிறாங்க மார்க்கெட்டை மேலே கொண்டு போகிறதுக்கு. அது ஒரு சின்ன லாஜிக்குங்க. ஸோ இந்த மாதிரி நல்லா ஸ்விங் ஆகாமல் வந்திருக்கிறான் அப்படிங்கிறனால கண்டிப்பாக பிரேக் ஆகிடும் அப்படிங்கிறது ஒரு குட்டி லாஜிக். ஸோ நம்ம நினச்ச மாதிரியே பிரேக் ஆச்சு, மேலே வந்தது. இந்த இடத்துல வந்து கன்சால்டேஷன், ஒரு சின்ன ரேஞ்சில் கன்சால்டேட் ஆச்சு அப்படின்னா ப்ரைஸு இந்த இடத்துல ஒரு பெரிய ப்ரெஷர் பில்டப் ஆகிட்டு இருக்குன்னு அர்த்தங்க. ஒன்று மேலே பிரேக் ஆகிடுவான், இல்லைனா கீழே பிரேக் ஆவான். பிரேக் ஆன உடனே நல்ல மூவ்மெண்ட் இருக்குங்க. ஆனால் இது வந்து கண்ணாப்பின்னான்னு மூவ் ஆகிருக்குது. ஒரு கன்சால்டேஷன் ரேஞ்சிலேருந்து மார்க்கெட் வந்து வெளியே வந்ததுனாலே ஒரு குயிக் மூமெண்ட் இருக்கும். ஸோ வீக்லியில் ஒரு கன்சால்டேஷன், குட்டி கன்சால்டேஷனு, அதை பிரேக் ஆன உடனே வந்து யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு வந்து மார்க்கெட் வந்து கண்ணா பின்னான்னு ஐநூறுலேருந்து ஆயிரம் கிட்ட போயிடுச்சுங்க. அப்போது வீக்லியில் வந்து இது வந்து நோமேன்ஸ் லேண்டில் இருக்கிறதுனால இங்கே ப்ரீவியஸாக உங்களுக்கு ஹிஸ்ட்ரி இல்லாதனால இந்த அளவுக்கு தான் போகும், அந்த அளவு தான் போகணும், எதுவுமே வந்து நம்மளால் கெஸ் பண்ண முடியாதுங்க. ஸோ இது வந்து புல்லிஷாக வந்து மேலே போயிட்டு இருக்குது. அடுத்து வந்து டெய்லியில் ஒரு ட்ரெண்ட் லைன்.
இந்த ட்ரெண்ட் லைனு ஒரு டச்சு, ரெண்டாவது டச்சு மேலே போயிருக்கணும். பட் ஆனால் இந்த இடத்துல ஒரு பிரேக் ஆகிருக்க மாதிரி காமிச்சிருக்கிறாங்க. இந்த ஸ்டாக்கெல்லாம் நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஒரு நாளும் வந்து கேப் அப் ஆகி ஓப்பன் ஆகும், இல்லை கேப் டவுன் ஆகி ஓப்பன் ஆகுங்க, கண்ணா பின்னான்னு ஓப்பன் ஆகும். இதை பண்ணுறவங்களுக்கு தான் இந்த இந்த என்விடிஏல ட்ரேட் பண்ணுறவங்களுக்கு தான் அதை பற்றி வந்து தெரியும்னு வச்சுக்கோங்களேன். இந்தியன் ஸ்டாக் வேறு மாதிரி இருக்கும், இந்த forex ஸ்டாக்ஸ்லாம் வேறு மாதிரி இருக்குங்க. ஸோ கான்செப்ட் எல்லாமே ஒன்று தாங்க. இந்த ட்ரெண்ட் லைனு ரெண்டாவது மூணாவது நாலாவது டச்சில் பிரேக் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, இல்லைனா அஞ்சாவது டச்சில்னாச்சும் பிரேக் ஆகிடும். பட் ஆனால் இந்த இடத்துலையே வந்து இந்த மாதிரி வந்திருக்கான் பார்த்தீங்களா. இப்படி வந்தால் கூட ப்ரீவியஸ் லோ இருக்குது பார்த்தீங்களா, அந்த ப்ரீவியஸ் லோவை பிரேக் பண்ணக்கூடாது. பிரேக் பண்ணி கீழே க்ளோஸ் வச்சானா இந்த ட்ரெண்ட் லைனுக்கு அப்புறம் பவர் கிடையாதுங்க. அப்புறம் வேறு என்ன பேட்டர்ன் வருதா என்ன ஏதுன்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம ட்ரேட் பண்ணிக்கணும். பட் ஆனால் இந்த ப்ரீவியஸ் லோ வந்து பிரேக் பண்ணாமல் மேலே போயிருக்கிறான்னா எப்படி வந்து இது கேப் அப் ஆகி ஓப்பன் ஆகிருக்கான் பாருங்கள் மேலே. அந்த இந்த இதை வந்து நீங்கள் வந்து பிரேக் பண்ணலை அப்படின்னாலே என்ன நினைக்கலாம், நீங்கள் ட்ரேட் பண்ணலைன்னா கூட இது வந்து இன்னும் வந்து புல்லிஷாக இருக்குதுன்னு தான் வந்து அர்த்தம். இப்போ என்ன நடந்திருக்குது, திரும்பவும் வந்து மேலே போய் திரும்பவும் வந்து இந்த லெவல்லேருந்து ஒரு பெரிய கேண்டில் இருப்பாங்க. இங்கேருந்து எங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னாலும் சரி, போன வருஷத்துலேருந்து இந்த வருஷம் வரைக்கும் இவ்வளோ பெரிய கேண்டில் வந்து இல்லைங்க. இது ஏன் இவ்வளோ பெரிய கேண்டில் இந்த இடத்துல வந்திருக்குன்னா ஒரு குட்டி லாஜிக்குங்க. ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து ப்ரைஸ் வந்து மேலே மூவ் ஆகி வந்துட்டு இருக்குது. ஃபைவ் ஹண்ட்ரட்லேயே நீங்கள் பை பண்ணியிருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு மேஜிக்கல் நம்பருங்கிற தௌசண்ட் அப்படிங்கிற நம்பர். ஸோ மனுஷன் வந்து ரவுண்ட் நம்பரை பார்த்தா கொஞ்சம் அப்படி ஒரு ஒரு பதட்டமாவாங்க. ஸோ ஃபைவ் ஹண்ட்ரட்லேயே நீங்கள் பை பண்ணியிருக்கீங்க, தௌசண்ட் வருது, இது ஃபைவ் தௌசண்ட் கூட போகலாம், தெரியாது. பட் ஆனால் தௌசண்ட் அப்படிங்கிற ஒரு நம்பர் கிட்ட வரும்போது என்ன ஆகுது, எல்லாம் ப்ராஃபிட் புக் பண்ணுறாங்க. அதனால தான் வந்து இவ்வளோ பெரிய பியரிஷ் கேண்டில் ரொம்ப நாள் கழிச்சு லாஜிக். ஸோ எல்லாத்தையும் நீங்கள் கவனிக்கணுங்க. என்ன எந்த இடத்துல ட்ரேட் ஆகிட்டு இருக்குது ப்ரைஸு. ஸோ கீழே இருந்து ஒரே முட்டை மேலே வந்துட்டு இருக்கிறானே, ஓ யாரும் ப்ராஃபிட் புக் பண்ணாங்கன்னா தௌசண்ட் பக்கத்தில் பண்ண தௌசண்ட் வந்தோன்னா பண்ணுவாங்கன்னு எல்லோரும் எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. ஆனால் ஒரு இருபத்தஞ்சி பாயிண்ட் கீழே இருந்தே வந்து செவன்ட்டி ஃபைவ் நைன் செவன்ட்டி ஃபைவ்லேருந்தே புக் ஆகிட்டு கீழே வந்துச்சு. பட் ஆனால் ஒரே அடியாக கீழே கொண்டு போக மாட்டாங்க. திரும்ப வந்து ப்ரைஸ் வந்து இந்த லெவலை வந்து ரீடெஸ்ட் பண்ணியே தீரும். ஏன்னா இதுக்கு மேலே இருக்கிற லிக்விடிட்டி எடுத்துக்கிட்டு தான் கீழே வர. பை சைடு லிக்விடிட்டி எல்லாமே எங்கே இருக்குது, இதுக்கு மேலே இருக்குது. இந்த நைன்ட்டி செவன் அப்படிங்கிற லெவலுக்கு மேலே தௌசண்ட்குள்ளார இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குதுங்க. தௌசண்ட்க்கு மேலே கூட போயிட்டு இப்படி வரலாங்க. ஏன் அப்படின்னா தௌசண்ட் போச்சுன்னா அங்கேருந்து வந்து மேலே போகும் அப்படின்னா அங்கே எல்லோரும் பை ட்ரேடு வந்து போட்டு வச்சுருப்பாங்க, புது ஃப்ரெஷ் பை ட்ரேட்ஸ். அதுவும் இவனுக்கு வந்து லிக்விடிட்டி தாங்க. போயிட்டு எடுத்துக்கிட்டு செல்லாகி கீழே வந்து ட்ரெண்ட் லைனை டச் பண்ணி கீழே வந்து இந்த லெவலுக்கு கீழே போனால் தான் கீழே போவான், இல்லைனா கீழே போக மாட்டான். இல்லைனா இந்த இடத்துல ரேஞ்சு மறுபடியும். அப்போ இந்த ரேஞ்சை பிரேக் ஆச்சுன்னா என்ன ஆகும், கண்டிப்பாக வந்து கடகடன்னு மேலே போக ஆரம்பிக்கும். ஸோ வெறும் ட்ரெண்ட் லைன் மட்டும் போட்டால் பத்தாதுங்க, அந்த லாஜிக்கும் வந்து உங்களுக்கு வந்து புரியணும்.
ஸோ ஃபோர் ஹவரோட நம்ம ஒன் ஹவரில் போயிட்டு என்ன நடந்துகிட்டு இருக்குன்னு பார்த்துடலாங்க. ஒன் ஹவரில் ஒரு குட்டி ரேஞ்சுக்குள்ளார மார்க்கெட்டை வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. இந்த ரேஞ்சில் என்ன பண்ணியிருக்கு, மேலே போயிட்டு டபுள் பாட்டம்னு சொல்லுவாங்க. அது வந்து நீங்கள் பேர் வந்து எப்படி வேணாலும் வச்சுக்கோங்க. மேலே போய் கீழே வரணுங்க, அவ்வளோதான். கீழே வந்ததுன்னா அந்த ப்ரீவியஸ் லோ இருக்குது பார்த்தீங்களா, அந்த ப்ரீவியஸ் லோ அப்படிங்கிற லெவலை கீழே இருக்கிற லிக்விடிட்டியை கிராப் பண்ணிவிட்டு மேலே போக ஆரம்பித்த மார்க்கெட்டு மேலே போயிட்டு ஒரு நாள் வந்து மேலே ஓப்பன் ஆகி ஓப்பன் ஆன உடனே ப்ரைஸை வந்து மேலே கொண்டு போயிருக்கிறாங்க. இங்கேருந்து ப்ராஃபிட் புக் பண்ணி கட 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 கடன்னு ப்ரைஸை வந்து கீழே கொண்டுட்டு வந்தாங்க. எங்கே வந்திருக்குது ப்ரைஸு? ப்ரீவியஸ் சப்போர்ட்டுங்கிற லெவலுக்கு எக்ஸாக்டாக வந்துட்டு மேலே கொண்டு போய் மார்க்கெட்டை அன்றைக்கி வந்து முடிச்சிருக்கிறாங்க. ஸோ அடுத்த நாள் வந்து என்ன இருக்குது மார்க்கெட்டு, இது வந்து கேப் அப் ஓப்பன் ஆகிட்டு ப்ராஃபிட் புக்கிங் நடந்தது. நீங்கள் ஒரு கணக்கில் எடுத்துக்காதீங்க. இது வந்து ஆல் டைம் ஹைன்னு வேணால் மார்க் பண்ணி வச்சுக்கலாம். பட் ஆனால் மார்க்கெட்டு இந்த இடத்துல இருந்து தான் ரிஜெக்ட் ஆகி கீழே வந்திருக்கு. இதை தான் நீங்கள் லெவலாக வந்து எடுத்துக்கணும். நெக்ஸ்ட் டைம் வந்து அந்த இடத்துக்கு வந்துட்டு ஒருவேளை நீங்கள் அதை எடுக்கலைன்னா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. கீழே இருக்கிற லெவல் வந்து உங்களுக்கு வந்து தெரிஞ்சிச்சு இதுதான் சப்போர்ட் லெவல் அப்படின்ட்டு. இந்த இடத்துல வந்து ப்ரைஸ் மேலே போகும்போது இதை ஒரு ஒரு ஜோனாக வந்து நீங்கள் வரைஞ்சிட்றீங்கன்னு வச்சுக்கோங்க. மேலே வந்துட்டு இங்கே ரிஜெக்ட் ஆகி கீழே வருது பார்த்தீங்களா, அப்புறமா நீங்கள் இதை ஒரு ஜோனாக கூட நீங்கள் போட்டுக்கோங்க. ஒரு வேளை புதுசாக இருக்குது, எனக்கு தெரியல, நான் வந்து இதை வந்து நான் இங்கே தானே போயிருக்குது, இங்கே தானே போடணும் அப்படின்னு போட்டேன், அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு சொல்கிறேன். வந்து ஒன்ஸ் இந்த இடத்துல ப்ரைஸ் வந்து ரிஜெக்ட் ஆகி இப்படி கீழே வரும்போது வந்து நீங்கள் இதை ஒரு ஜோனாக கன்சிடர் பண்ணலாம். நெக்ஸ்ட் டைம் ப்ரைஸ் இங்கே வரும்போது கரெக்டாக ரிஜெக்ட் ஆகி கீழே வந்தான் பாருங்கள். கீழே எங்கே வந்தான்? கீழே சப்போர்ட்டுக்கு தான் வந்தான். ப்ரீவியஸ் லெவல் இங்கே இருக்குது, அந்த லெவலுக்கு கீழே இருக்கிற ஜஸ்ட்டு கீழே போய் அந்த லிக்விடிட்டி எடுத்துக்கிட்டு மேலே வந்துருக்குறான். ஸோ இதில் எதனா ட்ரெண்டு எதனா தெரியுதான்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ட்ரெண்டாக இருக்கும் பாருங்கள் மார்க்கெட். இங்கே மேலே பேரலல் சேனல், மேலே ஒரு லைனு கீழே ஒரு லைனு, பேரலல் சேனலுக்குள்ளார மார்க்கெட் வந்து மூவ் ஆகிட்டு இருக்குது. பேரலல் சேனலுடைய பாட்டமு ப்ரீவியஸ் சப்போர்ட் லெவலுக்கு வந்தோன்னா ப்ரைஸ் வந்து மேலே போய் இந்த பேரலல் சேனலை பிரேக் பண்ணிவிட்டு மேலே போயிருக்கு. ஸோ இப்போ எதனா ட்ரெண்டு தெரியுதானா இந்த ட்ரெண்ட் லைனுக்கு வந்து வந்து சப்போர்ட் எடுத்துகிட்டு மேலே போயிட்டு இருக்கான் ப்ரைஸ். ஸோ மேலே வந்து இப்படி வந்து ஷ்ரிங்க் ஆகி வர்றதுனால இது பேரலல் சேனல்னு சொல்ல மாட்டாங்க, இது வந்து ரைசிங் வெஜ்ஜுன்னு சொல்லுவோம். ரைசிங் வெஜ் ரைசிங் வெஜ் வந்து என்ன ஆகணும், இந்த இடத்துக்கு வந்தோன்னா பிரேக் ஆகி திரும்ப வந்து கீழே வர்றதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குதுங்க. ஒன்ஸ் சில டைம் வந்து மேலேயும் பிரேக் ஆகிடுங்க, அது ரொம்ப ரேராக தான் பிரேக் ஆகும். ரைசிங் வெஜ் வந்து எப்போவுமே பிரேக் ஆகி கீழே தான் வரணும். ஸோ கீழே வர்றதுக்கு முன்னாடி என்ன பண்ணலாம், இதுக்கு மேலே லிக்விடிட்டி இருக்குது பார்த்தீங்களா, பை சைடு லிக்விடிட்டி, அதை கிராப் பண்ணிக்கிட்டு கீழே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எப்போவுமே மார்க்கெட் வந்து எப்படி மூவ் ஆகும், லிக்விடிட்டியை பேஸ் பண்ணி தான் மூவ் ஆகும். எல்லாம் ஆர்டர் எங்கே போட்டு வச்சுருக்காங்களோ அந்த ஆர்டர் எல்லாத்தையும் போய் சாப்பிட்டு அவன் வந்து எந்த டைரெக்ஷனில் போகணுமோ அந்த டைரெக்ஷனில் போக ஆரம்பிச்சிருவான். இது வந்து மேலே போகிற மாதிரி பண்ணுவான், எல்லோரும் பை பண்ணுவாங்க, எல்லோரும் பண்ணுவாங்க. இந்த இடத்துல லிக்விடிட்டி எடுத்துகிட்டு அவன் கீழே தான் போக போகிறான் அப்படின்னா கீழே கட கட கடன்னு வந்துடுவான்.
ஸோ இவ்வளோ தாங்க என்விடிஏ. அடுத்து வந்து நாஸ்டாக்கு நாஸ்டாக் நாஸ்டாக் யூஎஸ் ஹண்ட்ரடில் வந்து என்ன நடந்துகிட்டு இருக்குது? ஹண்ட்ரடில் வீக்லியில் இது வந்து என்னுடைய ட்விட்டர் பேஜில் ஸ்டார்டிங்லேயே வந்து இதாங்க போட்டிருப்பேன், பின்டு ட்வீட்டாக. ஸோ இது வந்து ஒரு கப் அண்ட் ஹேண்டில் பேட்டர்னுங்க. கப் அண்ட் ஹேண்டில் பேட்டர்னில் ஹேண்டிலை பிரேக் பண்ணிவிட்டு ப்ரைஸ் வந்து மேலே போயிட்டு இருக்குது. இந்த முக்கியமாக என்விடிஏ போகிறதுனாலே கூட இவன் வந்து அதை வந்து கொஞ்சம் வெயிட்டேஜான ஒரு விஷயங்க இன்ஸ்ட்ருமெண்ட்டு. அதனால் அது மேலே போயிட்டு இருக்கனால அதுவே வந்து இவனை வந்து கூட்டிகிட்டு போகிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குதுங்க. இது வந்து மேலே போயிட்டே இருக்குது. இந்த கப் பேட்டர்ன் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், இந்த கப்போடைய ஹைட்டு தான் வந்து மேலே வந்து ப்ரைஸ் வந்து போகணும். அப்போ கிட்டத்தட்ட இப்போ கண்ணா பின்னான்னு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ரேஞ்சு வரைக்கும் வந்து மார்க்கெட் வந்து டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் ரேஞ்சு வரைக்கும் மார்க்கெட் போகிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குதுங்க. அது அப்படியே போயிடாது, கொஞ்சம் கொஞ்சம் ரிவர்ஸ் ஆகி ரிவர்ஸ் ஆகி ரிவர்ஸ் ஆகி தான் போகும். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே பிரேக் அவுட் ஆச்சு, பேரல் சேனல் பிரேக் அவுட் ஆகிட்டு மேலே போயிட்டு இது ப்ரைஸு இன்னும் வந்து நல்லா மேலே போகிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குதுங்க நாஸ்டாக். அப்போது டெய்லியில் வந்து என்ன பண்ணிகிட்டு இருக்கிறான் மார்க்கெட்டு? டெய்லியில் ட்ரெண்ட் ஆகி மேலே போயிட்டு இருக்கான். எப்போல்லாம் ட்ரெண்ட் லைனுக்கு வர்றானோ அப்போல்லாம் வந்து மேலே போகிறான். ட்ரெண்ட் லைனுக்கு வர்றான், மேலே போகிறான், ட்ரெண்ட் லைன் வர்றான், மேலே போகிறான். இங்கே கவனிச்சிங்களா? இங்கே நல்லா ஸ்விங் ஆகுது, இங்கேயும் நல்லா ஸ்விங் ஆகுது. இங்கே ஸ்விங் ஆகி கீழே வந்தவன் திரும்ப வந்து அந்த நல்லா இவ்வளோ தூரம் வந்து ஸ்விங் ஆகலை பாருங்கள். இங்கே ஒரே லெவலில் வந்து அப்படியே நிற்கிறானா. ஸோ என்னமோ பண்ண போகிறான். ஒன்று பிரேக் பண்ணலாம், கீழே பிரேக் பண்ணலாம். அப்படி இல்லைனா இந்த பேட்டர்னை பிரேக் பண்ணி திரும்ப வந்து மேலே போனான்னா இன்னும் நல்லா மேலே போவான். வீக்லியில் நம்மளுக்கு கப் அண்ட் ஹேண்டில் பேட்டர்னு நல்லா மேலே போகணும். அதுக்காக வந்து மேலே மட்டுமே போகணும்னு நினைக்காதீங்க. பேரிஷாக புல்லிஷாக இருக்கிற மார்க்கெட் வந்து கொஞ்சம் ரீட்ரேஸ் ஆகிட்டு அதுக்கப்புறம் மேலே போகிறது கூட வாய்ப்பு இருக்குதுங்க. பட் ஆனால் இப்போதைக்கு இந்த லெவலை பிரேக் பண்ணணும். அப்படி இல்லைனா ட்ரெண்ட் லைனை பிரேக் பண்ணி கீழே வரணும். ரெண்டுத்தில் எதனா ஒன்று வந்து நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரெண்ட் லைனை பிரேக் பண்ணுறதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் கம்மி தாங்க. ஏன்னா மார்க்கெட் வந்து ரொம்ப புல்லிஷாக இருக்குது, பீரிஷ்னஸ்ஸே தெரியல மார்க்கெட்டில். பார்ப்போங்க, ட்ரெண்ட் லைனை பிரேக் பண்ணால் என்ன ரூலு? ட்ரெண்ட் லைனை பிரேக் பண்ணால் ப்ரீவியஸ் லோவை பிரேக் பண்ணோம், பிரேக் பண்ணி கீழே பாடி க்ளோஸ் வைக்கணும். அதுக்கப்புறமா பொறுமையாக வந்து கீழே வர ஆரம்பிச்சிருவாங்க மார்க்கெட்டு. அப்போது ஃபோர் ஹவர்ஸில் என்ன நடந்துகிட்டு இருக்குது? ஃபோர் ஹவர்ஸில் மார்க்கெட்டு ஒரு ரேஞ்சுக்குள்ளார இருக்குது. இந்த ரேஞ்சுக்குள்ளார குட்டி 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 பேட்டர்ன்ஸ் வந்து தெரியுங்க உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு பேரலல் சேனல் பேட்டர்னு. மேலே கீழே மேலே கீழே மேலே கீழே ப்ரைஸ் போயிட்டு மேலே பிரேக் ஆகி மேலே போயிடுச்சுங்க. அங்கேருந்து நீங்கள் கவனிச்சிங்கன்னா ரிஜெக்ட் ஆகி வந்த ப்ரைஸு எக்ஸாக்டாக இந்த லெவலுக்கு வந்துட்டு மேலே போக ஆரம்பிச்சிருக்கான் பாருங்க. மேலே போனவன் ப்ரீவியஸ் லெவலுக்கு மேலே இருக்க லிக்விடிட்டியை கலெக்ட் பண்ணிட்டு கீழே வந்திருக்கிறான். கீழே எக்ஸாக்டாக ப்ரீவியஸ் லெவலுக்கு வந்திருக்கிறான் பாருங்க. இந்த லெவலுக்கு வரலாம், இந்த லெவல்லேருந்தே போகலாம். அவனுக்கு தேவையான லிக்விடிட்டி கிடச்சுன்னா மேலே போக ஆரம்பிச்சிருவாங்க. இந்த தடவை மேலே போனான், பட் ஆனால் இங்கே போகல. அப்போது இந்த லெவலையும் இந்த லெவலையும் நீங்கள் கனெக்ட் பண்ணி ஒரு ட்ரெண்ட் லைனை வரைஞ்சிங்க அப்படின்னா நெக்ஸ்ட் டைம் எப்போல்லாம் வந்து சப்போர்ட்டுக்கு வரானோ மேலே போகிறான், பட் ஆனால் ரெசிஸ்டன்ஸ் வரைக்கும் போகல. இந்த ட்ரெண்ட் லைன்லேயே ரிஜெக்ட் ஆகி கீழே வரலாம். ட்ரெண்ட் லைனில் ரிஜெக்ட் ஆகி லோயர் லோ பண்ணிட்டு வந்த மார்க்கெட்டு இந்த இடத்துல லோயர் லோ பண்ணல, லோயர் ஹை பண்ணியிருக்குது. லோயர் ஹை பண்ணி மார்க்கெட் மேலே போச்சுன்னா என்ன ஆகும்? இதை பிரேக் பண்ணி மேலே தான் போகும். இதை பிரேக் பண்ணி மேலே போச்சு, ரெசிஸ்டன்ஸ் ரேஞ்ச் வரைக்கும் போயிட்டு மேலே இருக்க லிக்விடிட்டி எடுத்துகிட்டு இப்போது திரும்பவும் வந்து கீழே வருவானா தெரியலை. ஒரு லோ வச்சுருக்கிறான், மேலே போயிருக்கிறான், ஃபெயில்டு ஹை தான். இப்போ வந்து இந்த லெவலுக்கு மேலே போனால் தான் மேலே போவான். அப்படி இல்லை இந்த லெவலுக்கு கீழே வந்தானா கட்டாயமாக திரும்பவும் வந்து இந்த சப்போர்ட்டுக்கே வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குதுங்க. ஸோ ஃபோர் ஹவரில் நாஸ்டாக் வந்து இதுதாங்க நடந்துகிட்டு இருக்குது. ஒன் ஹவரில் என்ன என்ன உங்களால் பார்க்கணும்னா அதே ரேஞ்சுக்குள்ளே தாங்க இருக்குது ப்ரைஸு. ஆனால் இப்போ அந்த மேலே ஒரு ஃபோர் ஹவரில் வந்து மேலே என்ன நடந்துகிட்டு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன் ஹவரில் கிளியராக தெரியுது பாருங்கள். ஒரு பேரலல் சேனல் பேட்டர்ன். இந்த இடத்துக்கு வந்ததுன்னா சப்போர்ட் எடுத்துகிட்டு ப்ரைஸ் மேலே போச்சு. திரும்ப இந்த இடத்துக்கு வந்து சப்போர்ட் எடுத்துகிட்டு மேலே சப்போர்ட்டு மேலே சப்போர்ட்டு மேலே. இது என்ன அது எக்ஸ்பேண்டிங் சேனல் பேட்டர்ன். இப்போ கீழே வந்தது அப்படின்னா மேலே போச்சுன்னா மேலே பிரேக் ஆகி போயிருக்கணுங்க. மேலே பிரேக் ஆகி போகாதனால இங்கே ஒரு பேரலல் சேனல் இருக்கனால கண்டிப்பாக இந்த சேனலுடைய பாட்டமுக்கு வருவான். வந்துட்டு கீழே எக்ஸ்பேண்டிங் சேனல் பேட்டர்ன் வந்து கீழே வந்ததுன்னா என்ன ஆகும்? கீழே பிரேக் ஆகி போயிடும். ஸோ நேற்று முந்தா நேற்று கோல்டில் அது நடந்ததுங்க. அதே மாதிரி இந்த தடவையும் வந்து இப்போ நாஸ்டாக்லேயும் வந்து இந்த இடத்துக்கு வந்திருந்து வர்ற வந்ததுன்னா மார்க்கெட்டு இங்கேருந்து வந்து கீழே எங்கே போகணும்? சப்போர்ட் ரேஞ்சு போகிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குதுங்க. ஸோ இதுக்கப்புறம் வந்து என்ன கேட்டிருந்தார் மிஸ்டர் முத்துக்குமார்? இண்டஸ் இண்ட் பேங்க் வந்து கேட்டிருந்தாருன்னு நினைக்கிறேங்க. ஆமாம், இண்டஸ் இண்ட் பேங்க். இண்டஸ் இண்ட் பேங்க்கில் என்ன நடந்துகிட்டு இருக்குது? வீக்லியில் வந்து வீக்லியில் ப்ரைஸ் வந்து ஒரு ஃபாலிங் வெஜ்ஜு. இது பார்த்தீங்களா, ஒரு ten percent of the time வந்து இந்த மாதிரி நடக்க வாய்ப்பு இருக்குன்னு சொன்னோம் பார்த்தீங்களா. அது வந்து ரேசிங் வெஜ்ஜு கீழே வந்து பிரேக் ஆகி வரணும், பட் ஆனால் மேலே கூட பிரேக் ஆக வாய்ப்பு இருக்குன்னு சொன்னோம். இது வந்து ஃபாலிங் வெஜ்ஜுன்னு சொல்லுவாங்க. இந்த ஃபாலிங் வெஜ் என்ன ஆகணும்? இங்கேருந்து சப்போர்ட் எடுத்துகிட்டு திரும்ப மேலே போய் மேலே பிரேக் ஆகி ப்ரைஸ் வந்து மேலே போகணுங்க. பட் ஆனால் என்னாச்சு, அந்த கொரோனா டைமில் வந்துட்டு மார்க்கெட் வந்து டக்குன்னு கீழே பிரேக் ஆகி கீழே வந்துருச்சுங்க. ஸோ இந்த இடத்துல பிரேக் ஆச்சுன்னா கண்ணா பண்ணான்னு கீழே போவாங்க. மார்க்கெட் வந்து அந்த ஸ்ட்ரக்சருக்கு அகேன்ஸ்டாக போச்சு அப்படின்னா கண்ணா பண்ணான்னு வந்து கீழே போவான். அந்த கோவிட் டயத்தில் எல்லோரும் கீழே போன மாதிரி இவனும் வந்து கீழே வந்து எங்கே போயிட்டான், இரநூத்தம்பதுங்கிற ரேஞ்சுக்கே போயிட்டான். இரநூத்தம்பதுல இருந்து இப்போது கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரங்கிற ரேஞ்சுக்கு போயிடும். ஆயிரத்தி எழுநூறுங்கிற ரேஞ்சில் இருக்கிறாங்க. ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்துக்கு மேலே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ப்ரைஸ் வந்து ஒரு சேனலுக்குள்ளார மூவ் ஆகிட்டு இருக்குதுங்க.
ஸோ சேனலோட டாப் கிட்டே இருக்கனால ப்ரைஸ் வந்து சேனலோட பாட்டம்க்கு வந்துட்டு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வீக்லியில் இண்டஸ்இண்ட் பேங்க்கில் இதுதாங்க வந்து தெரியுது. அப்போ டெய்லியில் வந்து என்ன நடந்துகிட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் வந்து ஒரு சேனல் பேட்டர்னுக்குள்ளார மேலே கீழே மேலே கீழே போன ப்ரைஸு ரேசிங் சேனல் என்ன ஆகணும், பிரேக் ஆகி கீழே தான் வரணும். பட் ஆனால் இங்கே வந்து வித்தியாசமாக நடந்துருப்பாங்க. அப்போது இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் வந்து உங்களுக்கு பேட்டர்ன்ஸ் வந்து அகேன்ஸ்டாக வந்து நிறையா வந்து பிரேக் ஆகிட்டு இருக்குங்க. இப்போ தான் வீக்லியில் அகேன்ஸ்டாக பிரேக் ஆச்சு, இப்போ டெய்லிலையும் வந்து அகேன்ஸ்டாக வந்து பிரேக் ஆகி மேலே போயிருக்கு. மேலே போனது என்னாச்சு, ட்ரெண்டாகி போயிருக்கிறான் பாருங்கள். ஸோ இந்த ட்ரெண்ட் லைன் வரும்போதெல்லாம் மேலே போயிருக்கிறான். நீங்கள் பண்ண வேண்டியது எல்லாம் என்னது, நீங்கள் கம்முன்னு வெயிட் பண்ணி இருந்து ட்ரெண்ட் லைனுக்கு வரும்போது ட்ரேட் எடுக்கணும். ட்ரெண்ட் லைன் வரும்போது தான் ட்ரேட் எடுக்கணும். அப்போ இங்கேருந்து என்னாச்சு, தௌசண்ட் ஃபோர் ஃபிஃப்டி அப்படிங்கிற ரேஞ்சிலேருந்து கிட்டத்தட்ட தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் அப்படிங்கிற ரேஞ்ச் வரைக்கும் போயிட்டு வந்து ட்ரெண்ட் லைனை டச் பண்ணால் பிரேக் பண்ணி கீழே வந்துட்டான். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சாவது டைம் இந்த தடவை வந்து பிரேக் ஆகிடும். பிரேக் ஆகி கீழே வந்தவன் என்ன பண்ணுறான், ஒரு ரேஞ்சுக்குள்ளார மார்க்கெட் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஜான்வரி மந்தில் இவ இந்த லோக்கு வந்து வந்த மார்க்கெட்டு, இந்த லோ இருக்குது பார்த்தீங்களா, இந்த லோக்கு ஜஸ்ட்டு கீழே வந்தவன் அங்கேருந்து ரிஜெக்ட் ஆகி மேலே போனான். இப்போ இந்த தடவை கீழே இந்த இந்த ரெண்டு பாயிண்ட்டும் உங்களுக்கு வந்து தெரியாதுங்க. இது இது இந்த இடத்துல தான் சப்போர்ட் எடுக்க போகுதுன்னு உங்களுக்கு தெரியாது, இந்த இடத்துல ரிஜெக்ட் ஆக போகுதுன்னு உங்களுக்கு தெரியாது. ஸோ ப்ரீவியஸ் லெவலு எல்லாமே வந்து அதெல்லாம் கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸில் உங்களுக்கு வந்து வந்துரும்னு வச்சுக்கோங்களேன். இருந்தாலும் வந்து நீங்கள் வெயிட் பண்ணியிருந்து இந்த ரெண்டுமே நடந்து முடிஞ்சதுக்கப்புறமா ப்ரைஸ் வந்து கீழே வர்றான் பார்த்தீங்களா, அப்போ இந்த லெவலை நீங்கள் டார்கெட் பண்ணலாம். ஸோ இந்த லெவலுக்கு வந்ததுன்னா நீங்கள் பை ட்ரேடு வந்து நீங்கள் இனிஷியேட் பண்ணிட்டு வெயிட் பண்ணலாம். இந்த லெவலுக்கு கீழே போச்சுன்னா அந்த ட்ரேடை வந்து க்ளோஸ் பண்ணிடலாம். ஸோ இங்கே மேலேருந்து எதுவும் ட்ரெண்டெல்லாம் ஆகலைங்க. எதுவும் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ட்ரெண்ட் ஆச்சு அப்படின்னா மேலே போய் கீழே வந்துட்டு திரும்ப மேலே போய் கீழே வந்து அந்த மாதிரி போகணும். அந்த மாதிரி நடக்கல. ஒரே ஐடியா ட்ரெண்ட் லைனை பிரேக் பண்ணி கீழே வந்தால் மேலே போய் கீழே வந்தால் சப்போர்ட்டு நீங்கள் பை பண்ணுறீங்க. திரும்ப மேலே ரெசிஸ்டன்ஸ் வரைக்கும் கண்டிப்பாக போகணும்லாம் அவசியம் இல்லைங்க. முக்கால்வாசி போயிட்டு திரும்ப வந்து கீழே சப்போர்ட்டுக்கே வந்துட்டான். ஆனால் இந்த தடவை மேலே போகும்போது ட்ரெண்டில் இப்போ மேலே இருக்க ரெசிஸ்டன்ஸுக்கு போயிட்டாங்க. திரும்ப வந்து கீழே அதே சப்போர்ட்டுக்கு வந்துட்டு இப்போ மேலே போயிட்டு இருக்கான். ஸோ மேலே இந்த ரெசிஸ்டன்ஸுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இது வந்து இன்னொரு தடவை கீழே வந்து இன்னொரு தடவை மேலே போகிறது கூட வாய்ப்பு வந்து நிறையா இருக்குதுங்க. டேயில் டே டைம் ஃப்ரேம். ஸோ டேயில் நீங்கள் பார்த்தது ஃபோர் ஹவரில் இன்னும் கொஞ்சம் பெட்டராக தெரியுங்க. ஒன் ஹவர் போனீங்கன்னா இன்னும் நீங்கள் நிறைய ட்ரெண்ட் லைன்ஸ் வந்து இதுலேயே வந்து நீங்கள் வந்து வரைஞ்சே பார்த்துடலாங்க. இது பாருங்கள், ஒன் ஹவரில் வந்து ட்ரெண்டாகி மார்க்கெட் மேலேருந்து கீழே வரும்போது எப்படி வந்திருக்குது. டேயில் வந்து சும்மா ஜஸ்ட் லைக் that மேலே கீழே போச்சு அப்படின்னு பார்த்தோம். பட் ஆனால் ஒன் ஹவரில் உங்களுக்கு கிளியராக தெரியுது, மேலேருந்து ப்ரைஸ் வந்து கீழே வரும்போது என்ன பண்ணியிருக்கிறான், ட்ரெண்ட் லைனில் போய் டச் பண்ணும்போதெல்லாம் கீழே வந்திருக்கிறான். லோயர் லோ பண்ணிக்கிட்டே கீழே வந்திருக்கிறான்.
ப்ரீவியஸ் சப்போர்ட் லெவலில் வந்த உடனே என்ன பண்ணியிருக்கான் மார்க்கெட்டு, கீழே வந்துட்டு மேலே போய் கீழே வரும்போது லோயர் லோ பண்ணலை. லோயர் லோ பண்ணாமல் அங்கேருந்து வந்து பிரேக் ஆகி மேலே போயிருக்கிறான். இப்போ ட்ரெண்டால் கட கட கடன்னு மேலே போகிற மாதிரி மேலே போயிட்டு இருக்கிறான். ஒன்ஸ் எதுனா ரிவர்சல் வந்தானா இந்த பாயிண்ட்டையும் அந்த பாயிண்ட்டையும் நீங்கள் கனெக்ட் பண்ணி நெக்ஸ்ட் டைம் அந்த இடத்துக்கு வரும்போதெல்லாம் நீங்கள் வந்து பை ட்ரேடு வந்து இனிஷியேட் பண்ணலாங்கிற மாதிரி நீங்கள் வந்து பிளான் பண்ணிக்கலாங்க. பட் ஆனால் இது சொல்ல முடியாது, கட கட கடன்னு மேலே போய் இங்கே போய் ரெசிஸ்டன்ஸ் லெவலுக்கு போய் நிற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ரெசிஸ்டன்ஸ் லெவலில் நீங்கள் திரும்பவும் வந்து கேண்டில்ஸ்டிக் பேட்டர்னையோ இல்லை எதனாச்சும் உங்களுக்கு குட்டி பேட்டர்ன்ஸ் எதனா வருது பிரேக் ஆகி போகிற மாதிரி காட்டுறான் அப்படின்னா அங்கேருந்து வந்து திரும்பவும் நீங்கள் வந்து ஒரு செல் ட்ரேடை வந்து இனிஷியேட் பண்ணலாங்க. இதுக்கு முன்னாடி என்ன நடந்திருக்குது பாருங்கள், பேரலல் சேனல் பேட்டர்னுக்குள்ளார ப்ரைஸ் வந்து falling parallel channel it will always break above. So break ஆச்சு, மேலே வந்து ப்ரைஸ் வந்து போக ஆரம்பிச்சிருச்சு. இது நடக்கிறதுக்கு முன்னாடி என்ன நடந்திருக்குது, கீழேருந்து வரும்போது ப்ரைஸ் வந்து மேலே போயிட்டு கீழே ரிவர்சல் திரும்பவும் வந்து அந்த ரேஞ்சுக்கு கிட்ட வந்து ரீடெஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து மேலே போகிறாங்க. எப்போவுமே இந்த இந்த விஷயத்தை பார்த்து வச்சுக்கோங்க. ஒரு மேலே போகிற ப்ரைஸு கட கட கடன்னு ஒரே ஒரு விக்கு மட்டும் இந்த மாதிரி வருங்க. இந்த மாதிரி எப்போல்லாம் நீங்கள் இந்த பேட்டர்னை வந்து பார்க்குறீங்களோ இந்த நாலு கேண்டில் அப்படியே மெமரைஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மேலேருந்து கீழே வந்தது, மேலே போன ப்ரைஸு ஒரே கேண்டிலில் ஒரு விக்கு மட்டும் இவ்வளோ தூரம் அந்த ப்ரீவியஸ் லெவல் வரைக்கும் வந்துட்டு மேலே போய் இந்த மாதிரி க்ளோஸ் வச்சுட்டான்னு வச்சுக்கோங்களேன். அடுத்த கேண்டில் புல்லிஷாக போக ஆரம்பிச்சிருச்சுன்னா இது வந்து நல்ல புல்லிஷாக வந்து மேலே போகுங்க. ஸோ அதுக்கு பிஃபோராக கீழே வரும்போது எப்படி வந்தான், இங்கே வந்து இப்போ ட்ரெண்ட் லைனில் சப்போர்ட் எடுத்து எடுத்துகிட்டு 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 மேலே போகணும். ஸோ கீழே எவ்வளோ தூரம் வந்தான், எக்ஸாக்டாக இந்த லெவலுக்கு பக்கத்தில் வந்தான். பக்கத்தில் வந்துட்டு என்ன பண்ணியிருக்கான், இவ்வளோ நாளும் வந்து lower low lower low lower low பண்ணிட்டு வந்த மார்க்கெட்டு இந்த இடத்துக்கு வந்தோன்னே என்ன பண்ணியிருக்கிறான், மேலே போய் திரும்ப வந்து கீழே வந்திருக்கிறான். ப்ரீவியஸ் லோ எக்ஸாக்டாக ப்ரீவியஸ் லோ கிட்டவே வந்து க்ளோஸ் வச்சுட்டு மேலே போன மார்க்கெட்டு கீழே பார்த்தீங்களா விக்கு அந்த பேட்டர்னு இந்த மாதிரி வந்ததுன்னா என்ன ஆகும், மார்க்கெட்டை வந்து அப்படியே பொறுமையாக வந்து மேலே கொண்டு போயிடும். மேலே போச்சுங்களா மார்க்கெட்டு எவ்வளோ தூரம் வந்து மேலே கொண்டு போயிருக்கிறான், கீழே தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட்லேருந்து மேலே thousand five hundred four hundred to five hundred வரைக்கும் போயிருக்கிறாங்க. ஸோ இண்டஸ்இண்ட் பேங்க் வந்து இந்த மாதிரி வந்து நடந்துகிட்டு இருக்குதுங்க. மேலே இப்போ வந்து ப்ரைஸ் வந்து போய்கிட்டு இருக்குது. இது மேலே எங்கே வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் ரேஞ்ச் வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்பு வந்து நிறைய இருக்குதுங்க. ஸோ இதை இடையில இந்த இடத்துல ஒரு சின்ன ஹேர்டல் இருக்குது. இதை வந்து பிரேக் பண்ணான்னா மேலே போயிடுவான். இப்போ பாருங்கள், ஒன் ஹவரில் ஒரு சின்ன ஒரு ரேஞ்சு ட்ரெண்ட் இருக்குது பாருங்கள். இப்போ தான் பார்க்குறேன், ஒன் ஹவரில் ஒரு சின்ன ரேஞ்சு. அந் இந்த குட்டி ஃபோர் ஹவரில் நீங்கள் பெரிய ரேஞ்சாக பார்த்தீங்க, ஒன் ஹவரில் இந்த குட்டியாக இங்கேருந்து சப்போர்ட் எடுத்துகிட்டு ரெ ரிஜெக்ட் ஆகுப்பாங்க. ப்ரீவியஸ் லெவல் ஆஃப் ரிஜெக்ஷனில் ரிஜெக்ட் ஆகிட்டு கீழே வந்த ப்ரைஸு திரும்பவும் வந்து மேலே பாதி தூரம் போயிட்டு கீழே வருது, திரும்ப வந்து மேலே போயிட்டு கீழே வருது, திரும்ப வந்து மேலே போய்கிட்டு இருக்குது ப்ரைஸு. ஸோ இவ்வளோதாங்க இண்டஸ்இண்ட் பேங்க்கு.
மூணு ஸ்டாக்குமே பார்த்தாச்சு. முத்துக்குமார், நீங்கள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், மற்றவங்களுக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க.